நல்ல நிலமா பார்த்து பண்படுத்தி விதை விதைக்கிற மாதிரி நல்ல உரங்களை தயார் பண்ணி அதுல அதையும் விதைக்கணும்.
எப்ஸ்டீன் உலகையே உலுக்கக்கூடிய அளவிற்கு இன்று ஒரு தவறான செய்தியை கொடுத்துவிட்டு இறந்து விட்டார், தற்கொலை செய்து கொண்டார் என்று செய்திகள் கூறப்படுகிறது. இந்த எப்ஸ்டீன் இவரை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை பார்க்கலாங்க. ஒரு ஜோதிடர் ஒருத்தர் கடற்கரையில் நடந்து போயிருக்காருங்க. அப்படி நடந்து போகையில் அலையில் வந்து ஒரு மண்டை ஓடு வந்து அவருடைய காலில் படுது. அவர் என்ன பண்ணார், அதை எடுத்து மீண்டும் தண்ணியிலேயே தூக்கி போட்டுட்டு மீண்டும் ஒரு 10 அடி நடந்தார். மீண்டும் அந்த மண்டை ஓடு அவருடைய காலில் படுதுங்க. அவர் மீண்டும் எடுத்து அதை தண்ணியில் தூக்கி போட்டு நடக்கிறார். நடக்கும்போது மீண்டும் மூன்றாவது முறையும் வந்து தன்னுடைய காலில் இடிக்குது. அதை எடுத்து கையில் பார்க்குறாரு. என்னடா அது அடுத்தடுத்து நம்ம காலில் வந்து படுதே அப்படின்னு பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த மண்டை ஓட்டில் இவன் இறந்த பிறகும் ஒரு குடும்பத்தில் கலகத்தை ஏற்படுத்துவான் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. அந்த ஜோதிடர் வந்து அதை பார்த்துட்டு மீண்டும் தூக்கி போட்டு அவர் போயிட்டார். அது இன்னும் பெரிய கதை, அதை பற்றி அப்புறம் பார்க்கலாங்க. அது மாதிரி இறந்து விட்ட பிறகும் ஒரு செய்தியை கொடுத்தவர் தான் இந்த எப்ஸ்டீன். இந்த கதையை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இளைஞர்கள் தன்னுடைய திறமைகளை தவறான வழிக்கு பயன்படுத்தாதீங்க. இந்த எப்ஸ்டீன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஐலேண்டுன்னு ஒரு இடத்த பிடிச்சிருக்கிறார், ஒரு தீவு. ஒன்று அதை விலை கொடுத்து வாங்கியிருக்கணும் இவர், அப்படி இல்லைன்னா ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கணும். அந்த தீவில் குடிநீர் இருக்காது, வேற அடிப்படை வசதிகள் எதுவுமே இருக்காது. அப்பேற்பட்ட இடத்துல ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு குடிநீர், மரங்கள், மதில் சுவர்கள், அங்கே இருக்கிற அழகிய குடில்கள் இதெல்லாம் அமைச்சு அதை ஒரு நகரமாக ஆக்கி அதை நல்லதுக்கு பயன்படுத்தி இருந்தார்னா அது நல்லாயிருக்கும். அதை தவறான வழிக்கு பயன்படுத்துனதுனால அவராலேயும் வாழ முடியல, அவரே தற்கொலை பண்ணிக்கின்னு சாகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. எனவே இளைஞர்கள் யாரை மாதிரி இருக்கணும்னா, முதலமைச்சர் என்றால் காமராஜரை ஞாபகத்துக்கு வரும், ஜனாதிபதி என்றால் அப்துல் கலாம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி தான் நாம் நம்மளுடைய வாழ்க்கையின் முடிவுகள் இருக்கணும். எனவே இளைஞர்கள், இன்றைய இளைஞர்கள் எப்ஸ்டீன் மாதிரியோ நித்தியானந்தா மாதிரியோ இருக்கக்கூடாது. அன்னைக்கு எப்ஸ்டீன் என்ன பண்ணாரோ அதையே தான் இன்னைக்கு நித்தியானந்தா பண்ணிங்கன்னு இருக்கிறாரு இல்லைங்களா? நம்ம தமிழ்நாட்டு பேரையும் கெடுத்துக்கின்னு இருக்கிறார்.
அதனால் வந்து இன்றைய இளைஞர்கள் உங்களுடைய திறமைகளை நல்லதற்கு பயன்படுத்துங்கள். இப்போ கூட பார்த்தேன் இன்ஸ்டாகிராமில் ஒரு தம்பி சின்ன பையா அப்படின்ட்டு டெல்லியில் 840 பெண்கள் காணாமல் போனதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அது மிகவும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த மாதிரியான நல்ல படைப்புகளை இளைஞர்கள் உருவாக்க வேண்டும். உங்களுடைய திறமைகளை தவறான செயல்களுக்கு பயன்படுத்தி கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.